அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். காலை 5 மணி. குமுதா மெதுவாக எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். தூக்கம் வரவில்லை. பக்கத்தில் அவளின் பேர குழந்தை ஐஸ்வர்யா தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் தலையை மெதுவாக தடவி விட்டாள் குமுதா. ஐஸ்வர்யா மாநிறம், அடர்த்தியான முடியை இறுக்கமாக பின்னி போட்டிருந்தாள். ஐஸ்வர்யா ஒரு கையை பாட்டி மேல் போட்டு படுத்து கிடந்தாள். ஐஸ்வர்யா எவ்வளவு அன்பான குழந்தை. காதம்பரிக்கு இப்படி ஒரு மகளா என்று நினைக்கும் போது குமுதாவுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. காதம்பரி ரமேஷின் மனைவி. குமுதா மகாலிங்கத்தின் ஒரே மகன் ரமேஷ். அவன் படிப்பை முடித்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தவன். காதம்பரியை காதலிப்பதாக வந்து நின்றான். குமுதாவும் மகாலிங்கமும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ரமேஷ் காதம்பரியின் திருமணத்தை ஆடம்பரமாகவே நடத்தி வைத்தார்கள். திருமணத்திற்கு பிறகும் காதம்பரி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். குமுதா அனைத்து வேலைகளையும் செய்து வைத்து விடுவாள். மகாலிங்கம் சில நேரம் குமுதாவிடம் சொல்வார், நீ மட்டும் எந்த நேரமும் வேலை செய்து கொண்டே இருக்க, காதம்பரியையும் கொஞ்சம் செய்ய சொல்வதுதானே என்பார். இல்லைங்க, அவள் வேலைக்கு போகிறாள். எங்களுக்கு காதம்பரி மகள் மாதிரி, ஏன் அவளை தொல்லைப்படுத்த? அவளாக எதுவும் செய்தால் செய்யட்டும், இல்லையென்றால் நானே செய்து விடுவேன் என்பாள் குமுதா. நாட்கள் ஓடியது. காதம்பரி தாய்மை அடைந்தாள். முதலாவதாக மகன் குமார் பிறந்தான். 3 மாதங்கள் மட்டும் வீட்டில் இருந்தாள் காதம்பரி. அப்போதும் குமுதாவிடம் அதிகாரமாக தான் பேசுவாள் அவள். தனக்குதான் எல்லாம் தெரியும் என்ற நினைப்பும் தலைக்கணமும் வேலை செய்யும் திமிரும் கொஞ்சம் இருக்கவே செய்தது காதம்பரிக்கு. மகாலிங்கத்திற்கு அது பிடிக்காது. எங்கடி உன் மகன் போய் பிடித்தான் இப்படி ஒரு அடங்காப்பிடாரியை என்பார் அவர். சத்தம் போடாதீர்கள், அவள் காதில் விழுந்தால் மனம் கஷ்டப்படும் என்று கணவனை அதட்டுவாள் குமுதா. இப்படியே மற்றவர்கள் மனம் கஷ்டப்படும் என்று நீ அமைதியாகவே இருந்தால் பிறகு நீதான் கஷ்டப்படுவ என்பார் அவர். 3 மாதங்களுக்கு பிறகு வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள் காதம்பரி. காலை நேரத்தில் மட்டும் வீட்டு வேலைகளை செய்வதற்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி கொண்டார்கள். மீதி நேரங்களில் குமுதாதான் பேரக்குழந்தையை பார்த்து கொண்டாள். வேலை முடிந்து வந்த பிறகு சிறிது நேரம் குமாருடன் விளையாடுவாள் காதம்பரி. ரமேஷ் அதுவும் கிடையாது. மகாலிங்கம் வேலை முடிந்து வந்த பிறகு பேரக்குழந்தையுடன் கொஞ்சிக்கொண்டே இருப்பார். அவன் செய்யும் ஒவ்வொன்றையும் ரமேஷ் பாரேன், உன் பையன் இப்படி பண்றான் அப்படி பண்றான் என்றால் ரமேஷுக்கு கோபம் வரும். அப்பா, எனக்கு வேலை இருக்கு, ஆபீஸில் முடிக்காத வேலையெல்லாம் நாளைக்குள் செய்து முடிக்கணும், இல்லை என்றால் பாஸ் கத்துவார் என்பான்.
என்னடா நீ பிள்ளையை பெத்து போட்டு விட்டால் போதுமா, ஆசையாக வளர்க்கணும் என்பார் மகாலிங்கம். அதுதான் விளையாட்டு பொருள் எல்லாம் வாங்கி போட்டு இருக்கேன், அதில் விளையாடுவான், எனக்கு நேரம் இல்லை என்பான் ரமேஷ். உனக்கு எதுக்குடா பிள்ளை என்று கேட்க தோன்றும். அமைதியாக இருந்து விடுவார் அவர். குமாரும் வளர்ந்தான். அவனுக்கு தாத்தா பாட்டி இருந்தால் போதும். காதம்பரி ரமேஷ் இருவரையும் தேடுவதே இல்லை. காதம்பரி ஐஸ்வர்யாவையும் பெற்றெடுத்தாள். பார்த்து கொள்வதற்குத்தான் ரமேஷ் பெற்றோர்கள் வேலையாட்கள் போல் இருக்கிறார்களே, பிறகு என்ன கவலை காதம்பரிக்கு? ஐஸ்வர்யாவும் வளர்ந்தாள். குமாருக்கு 12 வயது ஆகிவிட்டது. மகாலிங்கம் ஒரு நாள் ஆபீஸ் போய் வரும் வழியில் தலை சுற்றி கீழே விழுந்து விட்டார். அவருடைய ஆபீஸ் நண்பர்கள் வீட்டிற்கு போன் பண்ணி விஷயத்தை கூறிவிட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டார்கள். அதன் பிறகு பதறி அடித்துக்கொண்டு ஹாஸ்பிட்டல் ஓடிய குமுதாவுக்கு டாக்டர் சொன்ன விஷயம் பேரிடியாக இருந்தது. அவருக்கு மூளைக்கு போகும் நரம்பில் ரத்தம் உறைந்து போய்விட்டது. ஆபரேஷன் செய்தாலும் நம்பிக்கை இல்லை என்றதும் அதை கேட்ட குமுதா துவண்டு போய்விட்டாள். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, என் கணவரை காப்பாற்றி விடுங்கள் என்று கதறினாள் குமுதா. ரமேஷும் காதம்பரியும் வந்து சேர்ந்தார்கள். மகனை கட்டிப்பிடித்து அப்பாவை காப்பாத்தி விடு என்று கத்திவிட்டாள் குமுதா. அவனும் டாக்டரை போய் பார்த்தான். செலவு செய்து ஆபரேஷன் செய்ய தயாரான போது யாருக்கும் செலவு வைக்காமல் மகாலிங்கம் கண்மூடி விட்டார். அதன் பிறகு குமுதா ஒடிந்து போய்விட்டாள். எப்போதும் தனிமையில் உட்கார்ந்திருந்தாள். காதம்பரி ரமேஷிடம் சொன்னாள், உங்கள் அம்மா ஒரு மாதிரி இருக்கிறார்கள், பிள்ளைகள் எதுவும் கேட்டால் கூட சில நேரம் பதில் சொல்வது இல்லை என்றதும் ரமேஷ் குடும்ப டாக்டரிடம் அழைத்து போனான். மனதளவில் குமுதா பாதிக்கப்பட்டு விட்டதாகவும் இப்படியே இருந்தால் பைத்தியமாக கூட ஆகிவிடலாம், இனிமேல் நீங்கள் தான் கவனமாக அம்மாவை பார்த்து கொள்ளணும் என்றார் டாக்டர். அதன் பிறகு நிறைய மாற்றங்கள் குமுதா வாழ்க்கையில். குமார் ஐஸ்வர்யாவிற்கு தாத்தா இல்லை என்பது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. காதம்பரி வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. பிள்ளைகளை பார்த்துக்கணும், போதாக்குறைக்கு குமுதாவையும் சேர்த்து பார்த்துக்கணும் என்றவுடன் காதம்பரிக்கு அது கோபமாக மாறியது. அதன் விளைவு எந்த நேரமும் வீட்டில் கத்தத் தொடங்கினாள். குமுதா கணவன் நினைவிலிருந்து மெதுவாக மீண்டு வந்தாள். அப்போதுதான் காதம்பரியின் உண்மையான சுயரூபம் தெரியத் தொடங்கியது குமுதாவுக்கு. கணவனை இழந்த கவலை ஒரு பக்கம், காதம்பரியின் வார்த்தைகள் மறுபக்கம் என்று குமுதா தவித்துதான் போனாள். ரமேஷ் எதிலும் தலையிடுவது இல்லை. ஐஸ்வர்யாவும் குமாரும் பாட்டியை திட்டாதீங்கம்மா என்பார்கள். அதை காதம்பரி காதில் வாங்கிக் கொள்ளவே மாட்டாள். வீட்டு வேலைகள் செய்வதற்கு அவ்வளவு சோம்பேறித்தனம் காதம்பரிக்கு.
வேலைக்கு போகும்போது கையில் எப்போதும் பணம் இருக்கும் அவளிடம். தற்போது அதுவும் இல்லை என்றவுடன் அந்த கோபத்தை எல்லாம் குமுதாவிடம் காட்ட ஆரம்பித்தாள். ஐஸ்வர்யா எந்த நேரமும் குமுதாவிடம் அன்பாக நடந்து கொள்வாள். நான் இருக்கேன் பாட்டி, நீங்க எதற்கும் கவலைப்படாதீர்கள் என்ற வார்த்தைகள் இன்னும் அவள் காதுக்குள் கேட்பது போல் இருக்கு குமுதாவுக்கு. காதம்பரிக்கு இப்படி ஒரு மகளா என்று ஆச்சரியமாகத்தான் இருக்கும் அவளுக்கு. கோபமே படாத ஐஸ்வர்யா எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு பிள்ளைகளை அடிக்கும் காதம்பரி குமுதாவுக்கு அது பிடிக்காது. ஏன் எதற்கெடுத்தாலும் அடிக்கிற, அன்பாக சொன்னால் அவர்கள் கேட்பார்கள் தானே என்றதும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அத்தை, அந்த காலம் போல் இந்த காலம் இல்லை, பிள்ளைகளை செல்லம் கொடுத்து வளர்த்தால் தலைக்கு மேல் ஏறி உட்கார்ந்து கொள்வார்கள், அதெல்லாம் நமக்கு சரிவராது என்று வெடுக்கென்று கூறுவாள் காதம்பரி. ஐஸ்வர்யாவிற்கு பாட்டியை பிடிக்கும். அதனால் எப்போதும் பாட்டியுடன் தான் படுத்துக் கொள்வாள். பேத்தியின் அன்பான பேச்சு குமுதாவுக்கு ஆறுதலாக இருக்கும். மகன் ரமேஷை விட்டால் வேறு யாரும் இல்லை குமுதாவுக்கு. அதனால் தான் இவர்களுடன் இருக்கிறாள். ஐஸ்வர்யாவின் ஆறுதலான வார்த்தைகள் மட்டும் இல்லை என்றால் குமுதா எங்கேயாவது போயிருப்பாள். மனம் வெறுத்து போய் இவர்களுடன் இன்னும் ஒட்டிக்கொண்டு இருப்பதற்கு காரணமே ஐஸ்வர்யா தான் என்பதை தைரியமாக சொல்லலாம். மெதுவாக ஐஸ்வர்யாவின் தலையை தடவி விட்டாள் குமுதா. அவள் சட்டென்று விழித்து விட்டாள். என்ன பாட்டி, எதுவும் வேண்டுமா என்று பதட்டமாகவே எழுந்து கேட்டாள் ஐஸ்வர்யா. இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ தூங்கு என்று அவளை அணைத்து கொண்டாள் குமுதா. ஏன் உட்கார்ந்திருக்கீங்க, தூக்கம் வரவில்லையா பாட்டி என்றாள் ஐஸ்வர்யா. இல்லை என்றாள் குமுதா. நான் காஃபி போட்டு கொண்டு வந்து தரட்டுமா என்றாள் ஐஸ்வர்யா. வேண்டாம் தங்கக்கட்டி, நீ தூங்கு என்று அவளின் தலையை தடவி விட்டாள் குமுதா. நீங்களும் படுத்துக் கொள்ளுங்கள் பாட்டி என்று அவளையும் படுக்க வைத்து கட்டிப்பிடித்துக் கொண்டாள் ஐஸ்வர்யா. சற்று நேரத்தில் ஐஸ்வர்யா தூங்கி போனாள். அவளின் அன்பான பேச்சு, அரவணைப்பு, கவனிப்பு என்று குமுதாவை நன்றாகவே பார்த்து கொண்டாள் ஐஸ்வர்யா. இத்தனைக்கும் ஐஸ்வர்யாவிற்கு 10 வயதுதான் ஆகின்றது. ரமேஷ் எப்போதும் மனைவி சொல்லே மந்திரம் என்று இருப்பவன். காதம்பரிக்கு தற்போதெல்லாம் குமுதாவை பிடிக்காது. எந்த மருமகளுக்கு மாமியாரை பிடித்திருக்கு காதம்பரிக்கு மட்டும் பிடிக்க? எந்த நேரமும் எதற்காவது சண்டை பிடிப்பவள்தான் காதம்பரி. அவளின் படபடப்பான பேச்சு, குமுதாவை காயப்படுத்தும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அப்படி வந்து விழும். அதற்கு இவள் 2 அடியே அடித்து விடலாம் என்று நினைப்பாள் குமுதா. மெதுவாக பேசி பழக்கம் இல்லாதவள் காதம்பரி. கத்தி பேசியே பழக்கப்பட்டவள். அப்படி பேசினால்தான் மற்றவர்கள் அடங்கி பேசுவார்கள் என்ற நினைப்பில் வாய்க்கு வந்ததெல்லாம் கத்துவாள். குமுதா பொறுமையாக இருப்பாள்.
என்னம்மா செய்து தொலைத்த, காதம்பரி கத்தும் அளவிற்கு என்று அம்மாவை அதட்டுவான் ரமேஷ். நான் எதுவும் செய்யவில்லை, காஃபி போட்டேன், போடும்போது கொஞ்சம் கீழே கொட்டிவிட்டது, அதற்குத்தான் என்று பாவமாக கூறுவாள் குமுதா. உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, வயதான காலத்தில் கை காலை வைத்துக்கொண்டு பேசாமல் இருக்க மாட்ட என்பான் ரமேஷ். ஐஸ்வர்யா அம்மாவிடம், ஏன் அம்மா பாட்டிய திட்டுற, பாவம் வயதான காலத்தில் என்று கூறிவிட்டு கீழே கொட்டி கிடக்கும் காஃபியை ஒரு ஈரத்துணியால் துடைத்து விடுவாள். பாட்டிக்கு கீழே குனிய முடியாது, இடுப்பு வலி இல்லை என்றால் அவர்களே துடைத்து விட்டு போயிருப்பார்கள் என்பாள் ஐஸ்வர்யா. ஏன் நான் போடுவேன் தானே, அதற்கிடையில் என்ன அவசரம் என்பாள் காதம்பரி. நான் எழும்பியே 2 மணி நேரம் ஆகப் போகுது, எனக்கே நீ இன்னும் காஃபி போட்டு தரவில்லை என்றவுடன் காதம்பரிக்கு கோபம் வரும். பெரிய மகாராணி எழுந்தவுடன் காஃபி போட்டு வைக்க என்று குமுதாவுக்கும் காதில் பட வேண்டும் என்பதற்காகவே கத்துவாள் காதம்பரி. ஏன் அதற்கு இவ்வளவு சத்தமாக கத்துற, எனக்கு காஃபி போட்டு தரவே வேண்டாம் என்று ஐஸ்வர்யா உள்ளே போய்விடுவாள். இது வழமையாக நடப்பதுதான் அவர்கள் வீட்டில். குமுதா எழுந்து பல் தேய்த்து சாமி கும்பிட்டவுடன் காஃபி குடிக்க வேண்டும், இல்லை என்றால் குடலை பிரட்டுகின்ற மாதிரி இருக்கும் என்பது ஐஸ்வர்யாவிற்கு தெரியும். அதனால்தான் அவள் காஃபி போட்டு தரவா என்று பாட்டியிடம் கேட்பாள். ஐஸ்வர்யாவிற்கு 10 வயதுதான் ஆகிறது என்பதால் குமுதா அவளை காஃபி போட்டு தர சொல்ல மாட்டாள். தற்செயலாக கொட்டிக்கொள்வாள் என்ற பயத்தில் பேத்தியிடம் சொல்ல மாட்டாள். காதம்பரி ஆற அமரதான் காஃபி போட்டு தருவாள். அந்த காஃபியும் கடமைக்காக போட்டது என்று நன்றாகவே தெரியும். குமுதா எதுவும் வாய் திறக்க மாட்டாள். பிறகு இந்த காஃபியும் கிடைக்காது. வயதான காலத்தில் வாய்க்கு ருசி தேவையில்லை என்று அமைதியாக இருந்து விடுவாள். பழைய சாதம், மிஞ்சிய குழம்பு இதெல்லாம் குமுதாவிக்கே என்று ஒதுக்கி விடுவாள் காதம்பரி. அதையும் ஒழுங்காக சூடு பண்ணாமல் வைத்து விடுவாள். குமுதாவுக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தது. தற்போது பழக்கமாகிவிட்டது. ஐஸ்வர்யா வீட்டில் இருக்கும்போது பாட்டி சாப்பிடும் போதுதான் அவளும் சாப்பிடுவாள். அம்மா, பாட்டிக்கு ஏன் அந்த பாத்திரத்தில் உள்ள சாதத்தை போடுற, எனக்கு ஏன் இந்த பாத்திரத்தில் உள்ள சாதத்தை போடுற என்று வெகுளித்தனமாக கேட்பாள் ஐஸ்வர்யா. நீ வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு, எனக்கு தெரியும் யார் யாருக்கு எதை போடணும் என்று சொல்லி மகளை அதட்டுவாள் காதம்பரி. குமாருக்கும் தெரியும் அம்மாவின் குணம். அவன் எதுவும் வாய் திறக்க மாட்டான். ஐஸ்வர்யா பாட்டிக்காக ஏதாவது பரிந்து பேசிவிட்டு காதம்பரியிடம் வாங்கி கட்டிக்கொள்வாள். அதற்காக பேசாமலும் இருக்க மாட்டாள். ரமேஷ் எதையும் கண்டுகொள்வது இல்லை. முன்பு எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். தற்போதெல்லாம் குமுதாவுக்கு முதலில் சாப்பாட்டை கொடுத்து விடுவாள் காதம்பரி. பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிடுவார்கள்.
ஐஸ்வர்யா ரமேஷ் முன்னால் எதுவும் கேட்டு விடுவாள் என்ற பயம் காதம்பரிக்கு. ரமேஷ் எதுவும் கேட்க மாட்டான். ஐஸ்வர்யா சில நேரம் எதுவும் கேட்டால் சமாளிக்க முடியாதே. பாட்டிக்கு அந்த குழம்பு போடவில்லையா, இந்த குழம்பு போடவில்லையா என்று ஐஸ்வர்யா கேட்கும்போது தடுமாற வேண்டி வரும் என்பதற்காகவே குமுதாவுக்கு முதலில் சாப்பாட்டை கொடுப்பதை வழமையாக்கிக் கொண்டாள் காதம்பரி. ஐஸ்வர்யா சாப்பிடப் போகும்போது மட்டும் பாட்டியிடம் சாப்பிட்டீங்களா பாட்டி என்ற கேள்வி வரும். ரமேஷ் எதுவும் கேட்பதில்லை. பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை இப்படி இருக்கான் என்று குமுதா நினைத்துக் கொள்வாள். காதம்பரியின் நண்பர்கள் போன் பண்ணுவார்கள். மறுபடியும் வேலைக்கு வா என்று நண்பர்கள் சொல்லும்போது காதம்பரி, அதுதான் வீட்டில் ஒன்று இருக்கே, என் உயிரை வாங்குவதற்கே, பிறகு எப்படி நான் விட்டுவிட்டு வேலைக்கு வருவது? எனக்கும் ஆசைதான். தற்போது பிள்ளைகள் பெரிதாகி விட்டார்கள். அவர்களை கவனித்துக் கொள்ள அவர்களுக்கே முடியும். ஆனால் இந்த கிழவியை தனியாக விட முடியாதே. கட்டாயம் நான் வீட்டிலிருந்துதான் தொலைக்கணும் என்று கூறுவது குமுதாவுக்கு கேட்கும். அதனால் கண் கலங்கிவிடும். கணவனை நினைத்துக் கொள்வாள். என்னை இப்படி அந்தரத்தில் விட்டுட்டு போயிட்டீங்களே என்று மனம் படபடக்கும். காதம்பரிக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு அத்தை மாமா மட்டுமே தற்போதைக்கு உள்ளனர். அத்தை மகள் தட்சணா அடிக்கடி போன் பண்ணுவதும் காதம்பரி வீட்டுக்கு வந்து போவதுமாக இருப்பாள். அவளிடம் காதம்பரி பேசும்போது குமுதாவை குறையாக சொல்வாள். வயதான காலத்தில் செத்தும் தொலையாமல் இன்னும் இருந்து நம் உயிரை வாங்குது. அனாதை மடத்தில் தள்ளிவிடலாம் என்றால் ரமேஷிடம் சொல்வதற்கு பயமாக உள்ளது. ஏதாவது சொல்லி ரமேஷை சம்மதிக்க வைத்து விடலாம். ஆனால் என் பொண்ணு ஐஸ்வர்யா இருக்காளே, அவள் விடவே மாட்டாள். என்ன மாய மந்திரம் செய்து தொலைத்து அவளை தன் கைக்குள் போட்டு கொண்டதோ தெரியவில்லை இந்த கிழவி. ஐஸ்வர்யா இந்த கிழவி என்றால் உருகிதான் போகிறாள். என்ன செய்வது, நான் பெத்தது எனக்கே எதிரி என்று அலுத்துக் கொள்வாள் காதம்பரி. சரி, விட்டு தள்ளு, ஏதோ ஒரு மூலையில் அடக்கி வைத்து விடு என்பாள் தட்சணா. உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, அது நினைவு இல்லாமல் இப்படி பேசுவதற்கு ஒரு காலத்தில் அனுபவிப்பீர்கள். நான் சாபம் விடவில்லை. தற்போது செய்யும் நல்லது கெட்டதற்கு உடனுக்குடன் பலன்கள் கிடைத்து விடுகிறது என்று மனதில் குமுதா நினைத்துக் கொள்வாள். குமுதாவுக்கு ஒரு நிமிடம் ஆகாது காதம்பரியிடம் எதிர்த்து பேசுவதற்கு. அதை எப்போதும் அவள் விரும்புவதில்லை. யாருடைய மனதும் நோகும்படி அவள் வார்த்தைகளை கொட்டுவது இல்லை. நிதானமாகவே பேசி பழக்கப்பட்டவள். வார்த்தைகளின் மதிப்பை நன்றாகவே அறிந்து வைத்திருப்பவள் குமுதா. மருமகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என முதன்முறையாக நினைத்தாள். இருந்தாலும் குழந்தை ஐஸ்வர்யாவை நினைத்து இத்தனை நாள் அமைதியாக இருந்தவள் இதற்கு மேல் பொறுமையாக இருக்கக்கூடாது என முடிவெடுத்து பேத்தியிடம் கொஞ்ச நாளில் வந்து விடுவேன் என சொல்லி வைத்தாள். அதன்படி அடுத்த நாள் தன் மகனிடம் கொஞ்ச நாள் தன் அக்கா வீட்டிற்கு செல்வதாக சொன்னாள்.
பிள்ளைகளை கவனிப்பதில் உதவி செய்த மாமியார் தற்போது இல்லாமல் மிகுந்த சிரமமாக இருந்தது. ஒரு வாரத்திற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. மாமியாரை திட்டத் தொடங்கினாள். பிள்ளைகளை பார்த்து கொண்டு இங்கே இருக்க வேண்டியதுதானே, யார் போக சொன்னது என பொரிந்து தள்ளினாள். தன் கணவனிடம் சொல்லி மாமியாரை திரும்ப அழைத்து வருமாறு சொன்னாள். அவன் அப்போதைக்கு சரி என சொல்லிவிட்டு பின்னர் அது பற்றி வாய் திறக்கவில்லை. வீட்டிற்கு வீட்டு புரோக்கர் ஒருவர் காலையிலேயே வந்தார். வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த ரமேஷ் யார் இவர் என்பது போல் உள்ளே அழைத்து பேச ஆரம்பித்தான். அவனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. இந்த வீட்டை உங்க அம்மா விற்க சொல்லி இருக்கிறார்கள் என்றார் புரோக்கர். வர ஞாயிற்றுக்கிழமை வீட்டை பார்க்க ஒரு பார்ட்டி வர்றாங்க, அதான் முன்னாடியே சொல்லி வைக்கலாம்னு வந்தேன் என்றவர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்க கூட இடம் தராமல் எழுந்து போனார். வாயடைத்து போய் உட்கார்ந்திருந்த ரமேஷின் அருகில் வந்தாள் காதம்பரி. என்ன சொல்வது என அவளுக்கும் தெரியவில்லை. காதம்பரியை திரும்பி பார்த்தவன் அவங்க பேரம்பேத்திய பார்த்துக்கிட்டு இருந்தவங்கள வாய்க்கு வந்தபடி பேசி, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா, என்ன பண்ணலாம், அதையும் நீயே சொல் என்றான். யோசித்தவள் கொஞ்சம் அதிகமாக பேசிவிட்டோம் என உள்ளுக்குள் நினைத்தவள், நீங்க தான் பேசி அவங்கள இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் என்றாள். எதுக்கு மறுபடியும் நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி இப்ப இருக்க நிலைமைய இன்னும் மோசமாக்கவா என்றான். வாடகைக்கு வீட்டை பார்க்கிறேன், காலி பண்ணிட்டு போகலாம் என்றான். இனிமே நான் எதுவும் பேசல, அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நான் அவங்கள முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறேன் என ஏதேதோ பேசி அவனை சம்மதிக்க வைத்தாள். வேலைக்கு போவதை விட்டுவிட்டு அம்மாவை பார்க்க கிளம்பினான். குமுதா இருந்த அவர்களது அக்கா வீட்டிற்கு சென்று அம்மா என கூப்பிட குமுதா வந்து அவனை பார்த்துவிட்டு பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. உள்ளே வா என சொல்லாவிட்டாலும் வேறு வழியில்லாமல் உள்ளே சென்றவன் தாயை வீட்டிற்கு வருமாறு அழைத்தான். ஏன் உன் பொண்டாட்டி வரலையா என்றாள் குமுதா. அவளுக்கு வயிற்று வலி, அதான் வரலை என்றான். நான் அவ இருக்கும் வரைக்கும் அந்த வீட்டிற்கு வரமாட்டேன் என்றவள், அது என்னோட கணவர் சம்பாதிச்ச வீடு, அதனால விற்க போறேன், புரோக்கர் வந்தவுடனே ஓடி வந்திருக்க அப்படித்தானே என்றாள். ஆமாம், அவர் வந்ததால தான் வந்தேன், என்ன பண்ண சொல்ற, நீதான் அவளை கட்டி வச்ச என்றவன், சரி விடு, நான் வீட்டை காலி பண்ணி போறேன், ஒரு வாரத்துல வீட்டை காலி பண்ணி சாவியை கொடுத்துட்டு போறேன் என சொல்லிவிட்டு கிளம்பினான். நில்லுடா, நான் வீட்டுக்கு வரேன், ஆனா என்னோட கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கணும் என்றவள், என்கிட்ட உன் பொண்டாட்டி மன்னிப்பு கேட்கணும், என்ன பேச்சு பேசுறாவ, சரி பிள்ளை வாழ்க்கை கெட்டிடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்தேன், இனிமே என்னோட மரியாதை குறைஞ்சிச்சு, அப்புறம் என்னோட முடிவை யாராலும் தடுக்க முடியாது என்றாள்.
சரி சரி என தலையாட்டி விட்டு சென்றவன் வீட்டிற்கு சென்று காதம்பரியிடம் சொல்ல மனதிற்குள் திட்டிக்கொண்டே வேறு வழி இல்லை என்பதால் சரி என தலையாட்டினாள். அந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டிற்கு வந்த குமுதாவை ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் ஐஸ்வர்யா. காதம்பரி மன்னிப்பு கேட்க குமுதா தன் பேத்திக்காக மீண்டும் அந்த வீட்டில் தன் நாட்களை கடத்தினாள். மாமியார் கொடுத்த சாக் ட்ரீட்மெண்டால் ஆடிப்போன காதம்பரி கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொண்டாள். ஒரு வருடத்தில் முழுவதும் மாறிப்போன காதம்பரி குமுதாவின் பேச்சை கேட்க ஆரம்பித்தாள். மாமியாருக்கான மரியாதையை அவளை அறியாமலேயே கொடுக்க தொடங்கினாள் காதம்பரி. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.